தெரிவிச்சுக்கிறோம்.
ஊடக நண்பர்களுக்கு எங்களது சார்பாக நாங்கள் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இது ஒரு தமிழ்நாட்டிலே ஏழை எளிய உழவர் மக்களினுடைய பெரும் சிக்கலாக, குடியிருப்போரினுடைய சிக்கலாக உருவெடுத்து வருகிறது. ஆகவே இதற்காக தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பகுதியிலிருந்து விவசாய சங்கங்களினுடைய பொறுப்பாளர்கள் இங்கே ஊடக சந்திப்பிற்கு வந்திருக்கிறார்கள். இதே சிக்கல்கள் தொடர்பாக தொடர்ச்சியாக பல்வேறு கோரிக்கைகளுக்காக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய பொறுப்பாளர்களும் கட்சியினுடைய பொறுப்பாளர்களும் இங்கே பங்கெடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த ஊடக சந்திப்பு என்பது தமிழ்நாடு அரசினுடைய, குறிப்பாக முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதும், இந்த மக்களினுடைய நிலங்கள் பறிக்கப்படுகின்ற காரணத்தினால் பாதிக்கப்படுகின்ற மக்களின் குரல் இனி வரும் காலத்தில் அனைத்து கட்சியினாலும் பேசப்பட்டு அந்த ஏழை எளிய விவசாய மக்களினுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதற்காக இந்த ஊடக சந்திப்பை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எனக்கு முன்பு பேசிய மரியாதைக்குரிய தோழர் கருணாமூர்த்தி அவர்கள், இப்பொழுது இந்து அறநிலையத்துறை கையகப்படுத்துகின்ற நிலங்கள் இனாம் வகைப்பட்ட நிலங்கள் என்பதை ஆதாரபூர்வமாக அரசு ஆவணங்களிலிருந்து எடுத்து காட்டினார். இந்த சிக்கல் குறித்து எங்களது கவனத்திற்கு கொண்டு வந்த மரியாதைக்குரிய தோழர் வழக்கறிஞர் ஈசன் அவர்கள், இந்த இனாம் ஒழிப்பு என்கின்ற சட்டங்களெல்லாம் வந்த பிறகும் இந்த நிலங்களிலே இப்பொழுது பயன்பாட்டிற்கு வைத்திருக்கக்கூடிய உழவர்களினுடைய உரிமை என்ன என்பதை தெல்ல தெளிவாக சொன்னார். அவரினுடைய அந்த விளக்கம் என்பது, இந்த இனாம் வகைப்பட்ட நிலங்களிலே அரசிற்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது என்பது மட்டுமல்ல, சட்ட விரோதமான முறையில் இந்த நிலங்கள் இப்பொழுது இந்து அறநிலையத்துறையினால் கையகப்படுத்திக் கொண்டிருக்கின்றன என்பதை தெளிவாக எடுத்துரைத்தார். தோழர் செல்வம் அவர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர், இந்த ஏழை எளிய மக்களினுடைய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய நிலங்களுக்கு அரசே அதற்குரிய பட்டாவை வழங்கி அவர்களை உரிமைதாரராக மாற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை மீண்டும் நினைவுபடுத்தியுள்ளார். இது குறித்தான வாக்குறுதிகள் சட்டமன்றத்தில் கொடுக்கப்பட்டும் அது நிறைவேற்றப்படவில்லை என்று அரசிற்கு நினைவுபடுத்தியுள்ளார். மேலும் நாங்கள் இந்த கோரிக்கை வலுப்படுத்தும் விதமாக இந்த இனாம் என்கின்ற இந்த வகைப்பாடு என்பது குறிப்பாக அரசர் காலத்தில் உயர் சாதிகளாக அறியப்படுகின்ற பார்ப்பனர்களினுடைய பயன்பாட்டிற்கு கொடுக்கப்பட்டது, கோவில்களினுடைய பயன்பாட்டிற்கு கொடுக்கப்பட்டது என்று அறிஞர் அண்ணா அவர்கள் இந்த இனாம் வகைப்பட்ட நிலத்தை ஒழித்து ஏழை எளிய மக்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும் என்று ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க புத்தகத்தை, கட்டுரையை வெளியிட்டிருந்தார். அது ஜமீன் இனாம் ஒழிப்பு என்கின்ற பெயரிலே புகழ்பெற்ற ஒரு கட்டுரையாக வந்திருந்தது. இது திராவிடர் இயக்கத்தினுடைய நில சீர்திருத்தம், நில உரிமை சம்பந்தமான ஒரு கொள்கை பிரகடனமாக அறிஞர் அண்ணா அவர்கள் இதை ஆவணப்படுத்தியிருந்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளிலே வெளியிட்ட இந்த கட்டுரையிலே அவர் சொல்லுகிறார், இனாம் நிலங்கள் என்பது பார்ப்பனர்களுடைய பயன்பாட்டிற்கும் மற்றும் புண்ணிய காரியம் என்று சொல்லப்பட்ட பூந்தோட்டம், சாவடி, சத்திரம், வேத பாடசாலை மற்றும் கோயில், மடம் ஆகியவற்றின் காரியத்திற்காக இனாம் நிலங்கள் பயன்படுத்தப்பட்டது. இதுல கோயில் நிலங்கள் கோ இந்த கோ இனாமா கொடுக்கப்பட்டதுல கடவுள் காரியத்திற்காக கொடுக்கப்பட்ட இனாம்கள் எண்ணிக்கை கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பதாயிரம் இனாம்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதே சமயத்தில் சத்திரம், சாவடி, பூந்தோட்டம், கிணறு போன்றவற்றை பராமரிப்பதற்காக கொடுக்கப்பட்ட இனங்களின் இனாம்களின் எண்ணிக்கை ஐயாயிரத்தி அறுநூறு என்று அறிஞர் அண்ணா எழுதுகிறார். கிராமத்து மராமத்து, நீர்ப்பாசனம், அணை கட்டுவது, குளம் கட்டுவது, இதுக்கு வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் இனாம்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிராமத்தினுடைய காவல் வேலைக்காக கொடுக்கப்பட்ட இனாம்கள் பதினாலாயிரத்தி எட்நூறு இனாம்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிராமத்து ஊழியர்களுக்காக கொடுக்கப்பட்ட இனாம்கள் ஆறாயிரத்தி முன்னூறு. ஆனால் பார்ப்பனர்கள், உயர் சாதியை சார்ந்தவர் பார்ப்பனர்கள் கொடுக்கப்பட்ட இனாம்கள் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் இனாம்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக மூணு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழு இனாம்களில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூன்று இனாம்கள் பார்ப்பனர்களுக்கு இருக்கின்றன என்று அறிஞர் அண்ணா அவர்கள் இதை வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த இனாம் நிலம் என்பது இப்பொழுது யாருக்கு சொந்தம் என்று அறிஞர் அண்ணா சொல்லி தெளிவடைந்த பிறகும் கூட இந்த இனாம் நிலம் கையகப்படுத்துவது என்பது இந்து அறநிலையத்துறை இந்த இனாம் நிலங்களை எல்லாம் இந்த மூணு லட்சத்தி அறுபதாயிரம் இனாம்களிலே இவற்றை எல்லாம் கையகப்படுத்தினால் இதில் பெருமளவில் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் இனாம்கள் பார்ப்பனர்களுக்கு சொந்தமான இனாம்களாக இருக்கின்றன. அப்ப இதையெல்லாம் நீங்க கோயிலுக்கு கொண்டு வந்துட்டு இந்து அறநிலையத்துறை ஒழிக்க வேண்டும், அதை எங்களிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியும் இந்து முன்னணி போன்ற அமைப்புகள் எல்லாம் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட நிலைமை நிலைமையிலே இந்த இனாம் நிலங்கள் யாரிடம் பயனாளியாக இருக்கின்றன, யார் பயனாளியாக இருக்கிறார்கள்? ஏழை எளிய மக்கள், விவசாயிகள் பயனாளிகளாக இருக்கிறார்கள். இவர்கள் கடந்த காலத்தில் உழைத்த நிலங்கள் தான் இது. இது ஏதோ வந்து இந்த கோயிலுக்காகவே கடவுள் உருவாக்கி கொடுத்த நிலம் அல்ல. இந்த விவசாயிகள் உழைத்துக் கொண்டிருந்த நிலத்தை அரசர்கள் கோவிலுக்கும் பார்ப்பனர்களுக்கும் கொடுத்திருக்கிறாங்க. இதையெல்லாம் ஒழித்து விட்டு யாரெல்லாம் வேலை செய்து கொண்டிருந்தார்களோ அந்த நிலத்தை பயன்படுத்தி கொண்டிருந்த விவசாயிகளுக்கு அந்த நிலங்களை கொடுக்க வேண்டும் என்று அறிஞர் அண்ணா தெளிவாக சொன்னார். அந்த அடிப்படையில் நில சீர்திருத்த சட்டம் எல்லாம் வந்து இப்பொழுது அந்த மக்கள் அந்த நிலத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல எதற்காக இந்து அறநிலையத்துறை இப்பொழுது இந்த நிலங்களை மீண்டும் கையகப்படுத்துகிறது என்கின்ற கேள்விக்கு திமுக அரசு பதில் சொல்ல வேண்டும். எதற்காக இனாம் நிலங்களை இந்து அறநிலையத்துறை இப்பொழுது கையகப்படுத்துகிறது, என்ன காரணம்?
இருக்கிற கோவில்களை நிரா நிர்வாகம் செய்வது என்பதற்காக இந்து அறநிலையத்துறை உருவா உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதற்குரிய அடிப்படை சட்டத்தை உருவாக்கி கிட்டத்தட்ட நூத்தி எட்டு வருடங்கள் ரெண்டு நாட்களுக்கு முன்பு கொண்டாடினோம் நாம். அப்ப இந்து அறநிலையத்துறை என்பது இருக்கக்கூடிய கோவில்கள் நிர்வகிப்பதற்காக உருவாக்கப்பட்டது. இப்ப அடுத்த கட்டம் எந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்கன்னா, இனாம் என்கின்ற முறை ஒழிக்கப்பட்டு, இது திராவிடர் இயக்கத்தினுடைய மிகப்பெரிய போராட்டம். அதுல இந்த இனாம் ஒழிப்பு சட்டம் வந்த பொழுது, ஜமீன் ஒழிப்பு சட்டம், இனாம் ஒழிப்பு சட்டம், ரெண்டு சட்டம் வருகிறது. ஜமீன் ஒழிப்பு சட்டத்திற்கு எல்லாரும் ஆதரவு தருகிறார்கள். ஆனால் இனாம் ஒழிப்பு சட்டம் வந்த உடனே உயர் சாதிக்காரர்கள், பார்ப்பனர்கள் எல்லாரும் ஒன்று கூடி இதற்காக வழக்கு நடத்துகிறார்கள். இங்கே கவர்னரிடம் செல்லுகிறார்கள். கவர்னர் இதற்கு அனுமதி இல்லை, ஆகவே இந்த சட்டம் செல்லுபடியாகலாம் என்று சொன்ன உடனே வைஸ்ராயை சென்று பார்க்கிறார்கள். அவரிடமும் செல்லுபடியாகவில்லை என்ற உடனே காங்கிரஸ் கட்சியின் தலைமை சென்று பார்க்கிறார்கள் என்று அறிஞர் அண்ணா தெளிவுபட எழுதியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு பின்னணியில், ஒரு சமூக நீதி பின்னணியில் இந்த இனாம் என்பதை இந்த உயர் சாதிகளுக்கான நிலமாக பயன்பாட்டிற்கு இருக்கக்கூடிய நிலம் இது மக்களுக்கு வர வேண்டும் என்று ஒரு எழுச்சி குரலை அறிஞர் அண்ணா எழுப்பியிருக்கிறார். அந்த இடத்துல இந்த இனாம் நிலத்தை எல்லாம் கோவிலுக்கு கொண்டு வந்து அதனுடைய வாடகையெல்லாம் உயர்த்தி அல்லது அந்த மக்களை எல்லாம் வெளியேற்றி இந்து அறநிலையத்துறை என்ன சாதிக்க போகிறது என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். இந்து அறநிலையத்துறை இந்த இடத்தை என்ன செய்ய போறீங்க? எல்லா இடத்திலையும் வாடகைக்கு விட்டு காசை எடுத்து கோவில்களிலே யாருக்கு செலவு செய்ய போகிறீர்கள்? எதற்காக மக்கள் பயன்பாட்டு மக்கள்கிட்ட பயன்பாட்டில் இருந்தது என்றால், விவசாயிகள் இந்த நிலத்தில் உழைக்கிறார்கள் என்றால் அந்த விவசாய நிலத்திலிருந்து வரக்கூடிய உற்பத்தி பொருட்கள் மக்கள் பயன்பாட்டுக்கு வருகிறது, அரசுக்கு பயன்படுகிறது, மக்களுக்கு பயன்படுகிறது, மக்களினுடைய உழைப்பிற்கு, மக்களுடைய சுகாதாரத்துக்கு, ஆரோக்கியத்துக்கு பயன்படுது. அதையெல்லாம் பிடுங்கிட்டீங்கன்னா மக்கள் வாழ்வாதாரம் என்னவாகும்? இத்தனை லட்சம் ஏக்கர், கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் ஏக்கர் நிலம் எடுக்கப்படுகிறதுங்க.
பதிமூணு லட்சம்.
ஒரு தனி நாடு அளவுக்கு எடுக்கிறாங்க. இப்ப ஒரு நாடோட சைஸுக்கு இப்ப வந்து இவங்க நிலத்தை கையகப்படுத்துகிற, நிலத்தை அபகரிக்கின்ற வேலையை இந்து அறநிலையத்துறை ஏன் எடுக்கிறது என்பதை திமுக அரசு தெல்ல தெளிவாக விளக்க வேண்டும். இது இனாம் வகைப்பட்ட நிலங்கள் ஏற்கனவே இது போல பறிக்கப்பட்டிருந்தால் உடனடியாக திருப்பி கொடுக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்க இன்னொரு பெரிய சிக்கல் என்னன்னா, ஏழை எளிய மக்களுக்கு பட்டா கொடுக்கறதே கிடையாது. அவங்களுக்கு பட்டா கொடுக்கறதே கிடையாது. அப்புறம் பதிவு செய்யப்படாத பட்டா இல்லாத நிலங்கள் என்று அரசே வேற ஏதாவது காரணத்தை சொல்லி பல்வேறு காரணங்கள், ஆற்றுக்கு அருகிலே ஆக்கிரமித்திருக்கார் என்று சொல்லி ஆற்றில் தள்ளி இருக்கக்கூடிய அவருடைய வீடுகளை அப்புறப்படுத்துவது, குளக்கரையிலிருந்து அப்புறப்படுத்துவது என்று தொடர்ச்சியாக ஏழை எளிய மக்கள், பட்டியல் சமூக மக்கள், மிக பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள், பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள், இவர்களுடைய நிலங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள் அரசு அதிகாரிகள். அரசு அதிகாரிகள் இதில் எடுத்துட்டே இருக்கிறாங்க. ஆனால் இந்த நீர்நிலையில் இருக்கக்கூடிய அரசு கட்டிடங்களுக்கு அப்புறப்படுத்துவதற்கு உடனடி எந்த விதமான தடையும் கிடையாது.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலை. தமிழ்நாட்டில் ஏற்கனவே நிலம் இல்லாமல் தமிழன் இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு இருக்கக்கூடிய சொற்ப நிலத்தையும் புடுங்கக்கூடிய வேலையை அரசு அதிகாரிகள் செய்கிறார்கள். இதிலே கொள்கை முடிவு எடுக்க வேண்டிய திமுக அரசு இதுவரை கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக கொள்கை முடிவு எடுக்கவில்லை. மூன்று ஆண்டுகள் நாங்கள் எதாவது போன போன வருஷம் அனகாபுத்தூர்ல இதுக்காக போராட்டம் நடத்தினோம். இப்போ வேளச்சேரியில் நிலம் எடுக்கிறார்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நெசப்பாக்கத்தில் அங்கே அந்த நெசப்பாக்கத்தினுடைய ஒரு பகுதி, பெரும் பகுதியில் என்ன பண்றாங்கன்னா, சைதாப்பேட்டை காரணீஸ்வரர் கோயிலுடைய நிலம்னு சொல்லி அங்க இருக்க மக்களுடைய நிலங்களுக்கெல்லாம் இப்போ வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, பதினஞ்சு நாள் காலி பண்ணுங்கன்னு, பதினஞ்சு நாள் காலி பண்ணுங்கன்னு. இது மாதிரி தினம் தினம் செய்தி வருகிறது. இந்து அறநிலையத்துறை நிலத்தை மீட்டது நிலத்தை மீட்டது சொல்றாங்களே, அந்த நிலத்தினுடைய பூர்வீக சொந்தம் யாருக்கு என்று இப்பொழுது தோழர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இதற்கு உரிய பதில் வரணும். தமிழ்நாட்டிலே எதிர்கட்சி என்று ஒன்று இருக்கிறதா என்று எங்களுக்கு தெரியல. அவர்கள் இது குறித்து கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்கிறது. இங்க இருக்கிற தோழமை கட்சிகளும் இதற்கு குறித்து கேள்வி எழுப்ப வேண்டியிருக்குது. என்னன்னால், இது அதிகாரிகள் ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர் பெருமக்கள் இது குறித்து கேள்வியை எழுப்பாமல் இது நடவடிக்கை எடுக்கக்கூடிய இடத்துக்கு போகிறார்கள். இது மக்களுக்கு பெரும் துயரத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த இனாம் ஒழிப்பு என்று கொண்டு வந்ததற்கு பிறகு இனாம் வகைப்பட்ட நிலங்களில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை வெளியேற்றுவது என்பது சமூக நீதிக்கு எதிரானது. அதே மாதிரி நீங்க ஒருவேளை கோயில் நிலம் தான் இனாம் நிலம் கிடையாதுன்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்தில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு அந்த நிலத்தை ஒப்படையுங்கள். அந்த நிலத்தை ஒப்படையுங்கள். எந்த சாமியை வந்து இந்த நிலமெல்லாம் கோயிலுக்கு வேணும்னு கேட்கல. எந்த சா ஒரு சாமிக்கு உலகமே சொந்தம்னதுக்கு அப்புறம் ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் நிலத்தை சாமி என்ன பண்ண போகுது? சாமி என்ன பண்ண போகுது? அதுக்கு மேல கோயிலுக்கு ஏதாவது செலவு பண்ணா நீங்க அரசாங்க வரி பணத்துல இருந்து அதுக்கான இது போட்டு நீங்க செலவு பண்ணிட்டு போங்க. மக்களை வீட்டை விட்டு வெளியேற்றி, விவசாய நிலத்தை விட்டு வெளியேற்றி, அப்படி கோயிலுக்கு கொண்டு போய் குடமுழுக்கு பண்ணி என்னத்தை சாதிக்க போறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆக கோவில் நிலம் என்று ஒன்று இருந்து அதுல ஏழை எளிய மக்கள், சாமானிய மக்கள் ஆக்கிரமிப்பாளர் என்று கண்டறியப்பட்டால் அந்த மக்களுக்கு அந்த நிலத்தை கொடுப்பதிலே எந்த தவறும் கிடையாது. பெரிய கம்பெனிக்காரன் ஆக்கிரமிச்சுதான் வெளியேற்றுங்க, அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனால் சாமானிய மக்கள் இருந்தால் அவர்கள் வெளியேற்றுவது என்பது சமூக நீதிக்கு எதிரானது என்பதை சமயத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எப்பவுமே என்ன நடக்குதுன்னால், இப்ப சாமானிய மக்களுடைய வீடுகள் தான் இடிக்கப்படுகிறது. இப்ப அடையாற்றங்கரையில, அடையாறு ஆத்தங்கரையில் இருக்கக்கூடிய வீடுகளை எல்லாம் ஆக்கிரமிப்பு என்கின்ற பெயர்ல அப்புறப்படுத்துறாங்க. ஆனா நீங்க கோயம்பேட்டில இருந்து அண்ணா நகர் போற வழியில பாத்தீங்கன்னா அடையா அந்த அடையாறினுடைய கரையில மிகப்பெரிய ஒரு ஹோட்டல் கட்டிருக்கிறாங்க. கட்டி எத்தனை வருஷம் ஆச்சு? கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆச்சு. ஷான் ராயல் ஹோட்டல் பழசு பேர், அதுக்கு இப்ப என்ன பேருன்னு தெரியல. அந்த ஹோட்டல் ஆக்கிரமிப்பா இல்லையா? ஆம்பா மால் ஆக்கிரமிப்பா இல்லையா? அதன் மீது கை வைக்க அந்த அதிகாரிகள் மறுக்கிறார்கள். ஆனா குடிசைகளை உடனடியாக இடிச்சிடுறாங்க. ஈவு இரக்கம் இல்லாமல். கரெக்டா பாருங்க, மழை காலத்துல பிள்ளைங்க வந்து அரையாண்டு பரீட்சை எழுதி கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல வீட்டை இடிச்சு ரோட்ல விடுவாங்க. அதிகாரிகள் ஈவு இரக்கம் இல்லாம தொடர்ச்சியா செய்யறாங்க.
அவங்க ஒரு பள்ளிக்காலம் முடிஞ்சு அதுக்கப்புறம் நோட்டீஸ் கொடுத்து வேலையெல்லாம் பண்ண மாட்டாங்க. மழை வரும் பொழுது ரோட்டில் கொண்டு போய் குடும்பத்தை நடுத்தரில் நிறுத்த வைக்கிறது என்பது அதிகாரிகள் செய்கிற வேலை. அந்த அதிகாரிகள் இந்த ஷாப்பிங் மாலுக்கோ அந்த ஹோட்டல்கிட்டலாம் போய் நிற்க மாட்டாங்க. இது யாருமே கேட்கறது இல்லைங்க. ஒவ்வொரு வருஷமும் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் மழைக்காலத்தில் அந்த குழந்தைகள் கல்வியை விட்டு ரோட்டுக்கு வந்து நிற்கிறாங்க. இது ஒவ்வொரு முறை நடந்துகிட்டே இருக்குது, ஒவ்வொரு முறையும் நடந்துட்டே இருக்குது. இந்த கோவிந்தசாமி தோட்டம்னு சொல்லி அந்த ஆரேபுரத்தில் இப்படிதான் வீடுகள்லாம் இடிச்சாங்க. ஆனால் அங்கே இபி ஆஃபீஸ் இருக்குது, இபி ஆஃபீஸ் ஆத்த ஒட்டி இருக்குது. அதை யார் இடிப்பா? கோயம்புத்தூர் இது மதுரையில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றமே குளத்துல இருக்குது. அதை இடிக்க வேண்டிய உத்தரவை போட வேண்டிய நீதிமன்றம் அங்கதான் இருக்குது. அதுக்கு முதல்ல உத்தரவு போடுங்க. ஏன் நிலமே கிடையாதா உங்களுக்கு? நிலமே கிடையாதா? ஏன் அங்க நீதிமன்றம் நின்னா ஏரி தண்ணியெல்லாம் வேற எங்கேயா போய் சேர்ந்துக்குமா? அது எல்லா கட்டடம் கட்டடம் தானே. அப்ப அரசுக்கு வந்து நிலத்தை பயன்படுத்துறதுல எந்த முறையும் எந்த முறையும் பயன்படுத்த எந்த முறையும் பின்பற்றுறது இல்லை. அரசு கட்டிடம் அப்புறப்படுத்துறதுக்கு உங்களுக்கு ஆயிரம் காரணம் சொல்றீங்க நீங்க. ஆனா ஏழை எளிய மக்கள் இடிச்சு வெளியே ரோட்டில் நிறுத்திடுறீங்க. முதல்ல நீதிமன்றம் இதை கணக்கில் எடுத்துக்கொண்டு உங்கள் நீதிமன்றம் மதுரை உயர் நீதிமன்றம் ஆத் குளத்துல கட்டியிருக்கீங்களா இல்லையா, அதை முதல்ல இடிச்சு வெளியேற்றுங்க. அப்ப நீங்க சமூக நீதியை பத்தி பேசுங்க, அப்ப நீதியை பத்தி பேசுங்க. நீங்க உங்களுடைய கட்டடங்கள், அரசு கட்டடங்கள் அரசு அதிகாரிகள் தெரிந்து அங்க கட்டுறாங்க. அதை தடுக்க முடியாத இந்த துறை எப்படி ஏழை எளிய மக்களை மட்டும் குப்பையை போடுற மாதிரி தூக்கி தூக்கி வெளியே வீசுறீங்க? அந்த குழந்தை எங்க போய் படிக்க போகும்? இவங்க கொடுக்கக்கூடிய ரீசெட்டில்மெண்ட் இடங்கள் எல்லாமே அவங்களோட பகுதியிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தள்ளி போடுறாங்க. முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. ஆனா அமைச்சர் வீடுலாம் கிரீன்வேஸ் ரோடுன்னு சொல்லி பக்கத்துல சிட்டிக்குள்ள நடுவில் வச்சிருக்கிறீங்க. அப்ப உங்களுக்கெல்லாம் ஒரு சட்டம், சாதாரண ஏழை மக்களுக்கு வேற சட்டமா? ஏன் அமைச்சர்ல கொண்டு ஐம்பது கிலோமீட்டர் வெளியே போடுங்க. எல்லாம் கார் வச்சிருக்காங்கல்ல, பெரிய பெரிய கார் வச்சிருக்கீங்கல்ல, கன்வாய் வச்சிருக்கீங்க, போலீஸ் வச்சிருக்கீங்க, எப்ப வேணா உள்ள வர முடியும், போக முடியும். ஏழை எளிய மக்கள் எப்படி போவாங்க? அவங்களை கொண்டு போய் நாற்பது கிலோமீட்டர் ஊருக்கு வெளியே தூக்கி போட்டுட்டு இருக்கிறீங்க. நீதிபதியில கொண்டு வெளியே வைங்க, நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் வெளியே வைங்க, வர்றாங்களா பார்ப்போம். நீதிமன்றத்தில் இருக்கவங்கள வெளியே வைங்க. சாமானிய ஏழை மக்கள் என்ன பண்ணுவான்? அன்றாடங்காட்சி என்ன பண்ணுவான்? அப்ப இங்க விவசாயியை கொண்டு வந்து வெளியே தூக்கி போடுறது, ஏழை எளிய மக்களை தூக்கி வெளியே தூக்கி போடுறது, தொழிலாளியை தூக்கி வெளியே தூக்கி போடுறது, இதுதான் இந்த நாட்டோட நீதியான்னு கேட்க வந்திருக்கிறோம். இதுல இந்த கோவிலுக்கெல்லாம் இந்த பத்து பதிமூணு லட்சம் ஏக்கர் வரலன்னா கோயில் ஏங்காதா கேட்கிறோம். அது பதிமூணு லட்சம் ஏக்கர்ல இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் விவசாயிகள் எல்லாம் அப்புறப்படுத்திட்டு என்ன சாதிக்க போறீங்க? என்ன சாதிச்சிட முடியும்? என்ன சாதிச்சிட முடியும்? இங்கே கோவில் என்பது மத நம்பிக்கை என்பது மக்கள் சம்பந்தப்பட்டது. மக்களுக்கு அநீதி இழைத்து விட்டு எந்த கோயிலும் காப்பாற்ற முடியாது. அப்ப கோவில் நிலங்கள் என்கின்ற பெயரில் இனாம் நிலமாக வகைப்பட்ட நிலங்களை எல்லாம் இங்கே அரசு அறநிலைத்துறை, இந்து அறநிலைத்துறை கையகப்படுத்துவது என்பது கடுமையான கண்டனத்திற்குரியது. இது ஒரு பெரிய போராட்டம். பதிமூணு லட்சம் ஏக்கர்ல இருந்து மக்கள் வெளியேற்றினா எத்தனை லட்சம் மக்கள் வீதிக்கு வர்றாங்க? அத்தனை பேரும் ஒன்று திரண்டு போராட ஆரம்பித்தால் என்னவாகும் என்பதை இந்து அறநிலைத்துறை யோசிக்க வேண்டும், யோசிக்க வேண்டும்.
இதை நடப்பதற்கு முன்பாக முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்காக இந்த செய்தியை நாங்கள் வெளியில் கொண்டு வருகின்றோம். உடனடியாக முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுபோல இந்த பட்டா மதிப்புகளை எல்லாம் ஜீரோவாக்கி பூஜ்ஜியமாக்கி அதை நிலத்தை விற்கவும் முடியாமல் வாங்க முடியாமல் பண்ணுவற்றை பண்ணிய அனைத்து உத்தரவுகளையும் ரத்து செய்ய வேண்டும். இந்து அறநிலையத்துறை இதற்கு மேலும் நிலத்தை கையகப்படுத்துவது என்பது நிறுத்த உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை நாங்கள் வைக்கிறோம். இது முதல் கட்டமாக நாங்கள் வேண்டுகோளை வைக்கின்றோம். இது தொடரும் என்றால் இதற்கு எதிரான அடுத்த கட்ட ஜனநாயக நடவடிக்கைகளை நாங்கள் அனைவரும் மேற்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதை அனைத்து கட்சிகளினுடைய இயக்கங்களினுடைய விவசாய சங்கங்களினுடைய சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு தமிழ்நாடு முழுக்க எத்தனை பேரை திரட்டணுமோ அத்தனை பேரை திரட்டுவோம். ஏழை எளிய மக்களை அப்புறப்படுத்தாதீங்க. மழை காலத்தில் அல்லது எந்த காலத்திலையுமே இந்த ஆத்தோரத்தில் இருக்கிறவங்க, குளத்தோரத்தில் இருக்கிறவங்களை அப்புறப்படுத்தி கொண்டு போய் குப்பையை போல வெளியே வீசாதீங்க என்பதை இச்சமயத்தில் சொல்லிக்கிறோம். நீதிமன்றம் பொறுப்புணர்வோடு எல்லா ஆர்டரையும் நீதிமன்றங்களில் இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு அதிகாரிகள் விளக்குவதில்லை. இதை நீதிபதிகள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த அதிகாரிகள் ஒரு சார்பாக செயல்படுகிறார் என்பதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு நீதிபதி நீதிபதிகள் இந்த ஏழை எளிய மக்களின் சார்பில் என்ன குரல் இருக்கிறது என்பதை பார்க்கணும். ஏனென்றால் இந்த ஏழை எளிய மக்கள் சார்பாக போகக்கூடிய வழக்கறிஞர் ஒரு மிகப்பெரிய பணத்தை கொடுத்தா வழக்கறிஞர் வைப்பதற்கு அவங்க வசதி வாய்ப்பு கிடையாது. அவர்கள் ஏதோ மனு போடுவாங்க, அந்த மனுவோ அந்த வாதமோ வலுவில்லை என்கின்ற என்கின்ற காரணத்தை வைத்து அதை தள்ளுபடி செய்யாதீங்க. ஏழை எளிய மக்களால் பல லட்ச ரூபா கொடுத்து ஒரு சீனியர் கவுன்சில் எல்லாம் வைக்க முடியாது, ஒரு சீனியர் லாயர்லாம் அங்கே போய் வைக்க முடியாது, அவங்களால முடியாது. ஆனால் அரசாங்கத்தினால பண்ண முடியுது, பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி பண்ண முடியுது. அப்ப சீனியர் லாயரா, சீனியர் கவுன்சிலா, ஜூனியர் லாயரான பார்த்தெல்லாம் அவரோட வாதத்தை பார்த்தெல்லாம் நீதிபதிகள் முடிவெடுக்க கூடாது என்று நாங்கள் நீதிமன்றத்திற்கும் மாண்புமிகு நீதிபதி அவர்களுக்கும் நாங்கள் வேண்டுகோள் வைக்கின்றோம். அந்த மெரிட் அடிப்படையில் பார்க்காதீங்க, சமூக நீதி அடிப்படையில் நீதி கொடுங்க. இந்த அதிகாரிகள் முழுவதும் எதிராக இருக்கிறார்கள். அதை நீதிமன்றம் கணக்கில் எடுத்துக்கொண்டு ஆக்கிரமிப்பு அப்படின்னு வந்துட்டாலே அது ஆக்கிரமிப்பா இருக்குன்னு அவசியம் இல்லை, அது எதுவாக வேணா இருக்கலாம். அங்கே நீதிமன்றத்துக்கு வரக்கூடிய ஆக்கிரமிப்பு வழக்குகள் ஒரு சிலவாக இருக்கின்றன. ஆனால் பெரிய பெரிய கம்பெனிகள் செய்திருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை பற்றி எந்த அதிகாரியும் நீதிமன்றத்துக்கு போறதும் கிடையாது, நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்குறதும் கிடையாது. எந்த பெரிய கார்பரேட் கம்பெனியினுடைய ஆக்கிரமிப்பு பத்தி எந்த அதிகாரியாவது நீதிமன்றத்தில் போய் உத்தரவு வாங்கிட்டு வந்து அந்த நீதிமன்றத்தில் உத்தரவின் கீழ் நான் இந்த ஸ்கை வாக்க வைக்கிறேன், இந்த ஷாண்ட்ராயல் ஹோட்டலில் கை வைக்கிறேன் வச்சிருக்காங்களா? ஆனால் குடிசை மீது மட்டுமே எப்படி நீதிமன்ற உத்தரவு வருகிறது? பல்கலைக்கழகம் மேல வருதா? சாஸ்திரா பல்கலைக்கழகம் மேல வருதா? ஐம்பத்தஞ்சு ஏக்கர் எடுத்திருக்கிறாங்க சாஸ்திரா பல்கலைக்கழகம், தடை உத்தரவு வாங்கி அப்படியே கிடக்குது, அதெல்லாம் கிளியரே ஆகாது. ஆனால் ஏழை எளிய மக்கள் வீடு ஒரு வருஷத்துக்குள்ள ஆறு மாசத்துக்குள்ள உத்தரவு வாங்கிட்டு வர்றீங்க, அதில் இடிச்சு தள்ளிடுறீங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலை இருக்குது. இப்படி கஷ்டப்படுறவங்க இது போன்ற வாழ்வை இழந்த, வாழ்வாதாரத்தை இழந்த மக்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். எல்லாருமே ஜனநாயக ரீதியாக எந்த வகையில் அவர்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்த முடியுமோ அப்படி வெளிப்படுத்துவதற்கு முன்பாகவே திமுக அரசும் கூட்டணி கட்சிகளும் இதன் மீதான ஒரு முடிவு எடுத்து, ஜனநாயக முடிவு எடுத்து மக்கள் சார்பில் இவற்றையெல்லாம் உடனடியாக நிறுத்த வேண்டும். இதுவரை கையகப்படுத்தப்பட்ட நிலங்களை திருப்பி அளிக்க வேண்டும். இப்பொழுது எங்கெல்லாம் நோட்டீஸ் சர்வ் பண்ணியிருக்கீங்களோ அதையெல்லாம் திரும்ப பெற வேண்டும் என்பதை இச்சமயத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்போ இது சொல்றதுக்கு என்ன சொல்றீங்க?